நவம்பர் ஐந்து. தூய தூய தூயா, நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். லேவியராகமம் இருபது எட்டு. பரிசுத்தமே கடவுளின் பிரதான குணம். அவரது மக்களை குறித்த அவரது பிரதான விருப்பமும் அதுவே. இஸ்ரவேல் மக்களுக்கு சன்மார்க்க மற்றும் சடங்காச்சார புனிதத்தை போதிப்பதே லேவியராகமத்தின் நோக்கமாகும். பைபிளில் உள்ள வேறெந்த புத்தகத்தையும் விட கடவுளின் பரிசுத்தத்தை அதிகமாய் வெளிப்படுத்துவது இப்புத்தகமே. பரிசுத்தத்திற்காய் தமது மக்களை அழைக்கும் கடவுள் இங்கு மூன்று வாசகங்களை திரும்ப திரும்ப சொல்லியுள்ளார். ஒன்று, நீங்கள் பரிசுத்தராயிருங்கள். இரண்டு, நான் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். மூன்று, நான் உங்களை பரிசுத்தமாக்குகிறேன். லேவியராகமம் பத்தொன்பது இரண்டு. நமது பரிசுத்த வாழ்வில் திருத்துவத்தின் மூன்று நபர்களும் ஈடுபாடு கொண்டுள்ளதை இங்கு நாம் தெளிவாய் காணலாம். பிதாவானவர் அழைப்பை விடுக்கிறார், பரிசுத்தராயிருங்கள். குமாரனானவர் மாதிரியை தருகிறார், நான் பரிசுத்தராயிருக்கிறது போல. ஆவியானவர் தமது உதவியை வாக்களிக்கிறார், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிறேன். பாழுலகில் வாழும் நாம் பரிசுத்தமாய் வாழ எத்தனை போராட்டங்களையும் தடைகளையும் சந்திக்க வேண்டும் என்று பரலோகில் வீற்றிருக்கும் கடவுளுக்கு தெரியுமோ என நாம் கேட்க தோன்றும். பாவமற்ற விண்ணுலகை விட்டு பாவம் நிறைந்த மண் உலகிற்குள் வந்த இயேசுவே இக்கேள்விக்கு பதிலானவர். நமக்குள் இன்னும் ஒரு கேள்வி எழலாம். இயேசுவானவர் இறைவனது சொந்த மகன். அவர் தூய ஆவியானவராலேயே பிறந்தவர். நாமோ பாவத்தில் பிறந்தவர்கள். நாம் அவரைப் போல் பரிசுத்தமாயிருக்க முடியுமோ? இக்கேள்விக்கு பதில் பரிசுத்த ஆவியானவரே. நமக்குள் குடிகொண்டிருக்கும் அவர் தமது பெயருக்கேற்ப நம்மை பரிசுத்தமாக்குவதே அவரது தலையாய பணி. கடவுள் நமது பக்கமாயிருந்தால் பரிசுத்த பெரும் பாதையில் நமக்கு யார் எதிராயிருக்க முடியும்? இறைவாக்குகளின் முடிவான நோக்கம் நமது பரிசுத்தமே. புதிய உடன்படிக்கையின் வாக்குகளின் இரத்தன சுருக்கம் இதுவே. தமது மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினால் வாழ்க்கைக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய எல்லாவற்றையும் அவரது தெய்வீக வல்லமையானது நமக்கு அருளியதல்லாமல் தீய நாட்டத்தால் உலகில் உண்டான சீரழிவிற்கு தப்பி தெய்வீக சுபாவத்தில் பங்கு பெறும்படி மகா மேன்மையும் அருமையான வாக்குறுதிகளும் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டு பேதுரு ஒன்று மூன்று நான்கு. நம்மை பரிசுத்தத்திற்கென்று அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். தூய தூயா தூயா ஜோதி பிரகாசா, பாவ கண்ணால் உந்தன் மாண்பை காண யார் வல்லோர்? நீரே தூய தூய மனோவாக்கு கேட்டா மாட்சிமை தூய்மை அன்பும் நிறைந்தோ.